தேனி மாவட்டம் வாலிப்பாறையில் விவசாயிகள் நூதன போராட்டம் அறிவிப்பு. வருசநாடு அருகே வாலிப்பாறை கிராமத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் குடியிருந்து வருகின்றனர். இங்கு இல்லம் இலவம் பஞ்சு முக்கிய தொழிலாகும். இந்த இலவம் பஞ்சு ஆண்டுக்கு ஒருமுறை ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் வருவாய் தரக்கூடியதாகும். கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே இலவம் பஞ்சு விலை ரூபாய் ஐம்பது முதல் எழுபது வரை விற்பனை செய்யப்பட்டு வந்தது. தற்போது ஒரு கிலோ இலவம் பஞ்சு ரூபாய் நாற்பத்தைந்துக்கு விற்பனை செய்து வருவதால் விவசாயிகளுக்கு பெரிதும் இழப்பு இழப்பு ஏற்பட்டு வருகிறது. இதனால் உரிய விலை கிடைக்கும் வரை இலவம் பஞ்சுகளை வியாபாரிகளுக்கு விற்பனை செய்வதில்லை என்று மலைப்பகுதியில் உள்ள இலவம் பஞ்சுகளை கட்டவண்டி மற்றும் குதிரைகள் மூலம் ஏற்ற வேண்டாம் என்று வாலிப்பாறை கிராம கமிட்டி மற்றும் விவசாயிகள் சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆண்களும் பெண்களும் ஐம்பதுக்கும் மேல் நூதன போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டு தேனி மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் மனு கொடுத்தனர். விவசாயி மருதுபாண்டி கூறுகையில், இந்த பகுதியில் சுமார் நூறு ஏக்கர் பரப்பளவில் இலவம் பஞ்சு விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. இதை ஆண்டுக்கு ஒருமுறை இலவம் பஞ்சுக்கு காய்ப்புக்கு வரும். இதில் வரக்கூடிய வருவாயை வைத்து மருத்துவ செலவு, குழந்தைகள் படிப்பு செலவு, பொதுமக்களின் அன்றாட செலவுகளுக்கு பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த இரண்டு வருடங்களாக இலவம் பஞ்சு விலை குறைந்து கொண்டே வருகிறது. தற்போது மிக மோசமான நிலைமையில் இலவம் பஞ்சு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தற்போது இலவம் பஞ்சு பறிக்க வரும் கூலி ஆட்களுக்கு கூட கையில் இருந்து கூலி கொடுக்க வேண்டிய நிலைமை உள்ளது. எனவே வியாபாரிகள் உரிய விலையை வைத்து இலவம் பஞ்சை கொள்வது செய்ய முன்வர வேண்டாம். இல்லாவிட்டால் தொடர்ந்து இலவம் பஞ்சினை விற்பனை செய்யாமல் மீத மீதமான போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.